முப்பத்தி ஒம்பது ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த ஒரு இளைஞன் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற இளைஞர்களை ஈர்க்கிற ஒருவனாக மாறியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் எது என்பதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமானது உண்மையிலேயே ஒரு புரட்சிக்காரன் இந்த நாட்டில் வந்தோம் நம்முடைய பணி முடிந்து விட்டது புரட்சி நடந்து விட்டது சோசியலிசத்தை அமைத்து விட்டோம் எனவே இங்கே இருந்து நாம் நிம்மதியாக எல்லா வேலையும் செய்து கொண்டு நாம் எடுக்கலாம் என்று தான் எண்ணிருக்க முடியும் ஆனால் சேகுவாருடைய சிறப்பு என்னவென்று சொன்னால் இந்த நாட்டில் புரட்சி நடத்தி பொது உடைமை சமூகம் விட்டாலும் கூட லத்தீன் அமெரிக்க நாடு முழுவதும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய சுரண்டில் இருந்து விடுதலை பெறுகிற வரை நான் ஓய்வு பெற மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய தாயார் தந்தையாருக்கும் ஒரு கடிதத்தை எழுதி விட்டு அவர் இரவோடு இரவாக புறப்பட்டு பொலிவியா போன்ற நாடுகளுக்கு சென்று விடுகிறார் அந்த குழந்தைகளுக்கும் மனைவிக்கு அவர் என்ன நல்ல போராளிகளாக வளருங்கள் இயற்கை மீது ஆதிக்கம் செலுத்தும் யுக்திகளை வெல்வதற்கு வெல்லக்கூடிய அளவுக்கு நன்றாக படியுங்கள் புரட்சி மட்டுமே மகத்தானது நாம் அனைவரும் தனி மனிதர்களாக இருந்து எந்த பலனும் இருக்காது என்பதை உணருங்கள் அனைத்துக்கும் மேலாக எப்போதும் உலகின் எந்த எந்த ஒரு இடத்திலும் எவர் மீதும் இழைக்கப்படும் அநீதியை எதிர்க்கும் மனநிலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் அதை அதற்கான முயலுங்கள் என்று அந்த குழந்தைகளுக்கு எழுதுகிறார் ஒரு தனி அறையில் வைத்துக்கொண்டு அவருக்கு தெரியும் அடுத்த சில நிமிடங்களில் அவரை சுட்டு சாகடிக்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் இதெல்லாம் ஒன்றும் அல்ல சேக்குவார் அந்த மரணத்தின் வாயில் நின்று கொண்டு கூட அமெரிக்காவில் சீக்கிரமாக மக்கள் புரட்சி செய்ய தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள் என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்கள் மறு திருமணம் செய்து கொண்டு அவர் மகிழ்ச்சியோடு வாழட்டும்னு சொல்லுங்கள் தான் சேகுவேரா ஒரு போராடிய வாழ்க்கை என்கிற இந்த அற்புதமான நூல் ஒரு நல்ல தமிழ் நடையிலே வெளியிட்டிருப்பது தமிழ் வாசகர்களுக்கு கிடைத்திருக்கிற மிக மிகப்பெரிய பேர் என்றுதான் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நிறைய நூல்களை மொழிபெயர்க்க முடியும் ஆனால் இந்த நூலில் இருக்கிற சிரமம் என்னவென்று சொன்னால் சேகுவேரா என்று நாம் அழகாக சொல்லுகிற ஒரு பெயர் உண்மையான பெயரை சொன்னீங்கன்னா அது ஒன்னே முக்காடி நீட்டுக்கு வரும் அந்த பேர் அவ்வளவு சீக்கிரமா அந்த வாயில் அந்த பேர்லாம் நுழையாது அவருடைய தாயார் பெயர் எடுக்கிற போது அவருடைய தந்தையார் பெயர் அது மட்டும் இல்லாது அர்ஜென்டைனாவில் ஆரம்பித்து கௌதம் கௌதமேலாவுக்கு சென்று அங்கே இருக்கிற பொலிவியாவுக்கு சென்று ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஒவ்வொரு ஊருடைய பெயரெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நம்மால் நினைவில் வைத்துக்கொள்ள கொள்ள முடியாது அது மட்டுமல்ல இந்த நூலை எழுதியிருக்கிற திரு ஆண்டர்சன் அவர்கள் மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கிறார் வழக்கமாக வாழ்க்கை வரலாறு நம்ம நிறைய புத்தகத்தை படிச்சிருக்கிறோம் அது வாழ்க்கையில் என்ன செஞ்சாங்க போனாங்க வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மாதிரி ஒரு ரொட்டீனிசம் தான் இருக்கும் அதுக்குள்ளே ஒரு பழகி போய் இருக்கிற ஒரு நடைமுறை அப்படி தான் இருக்கும் ஆனால் இந்த வாழ்க்கை வரலாறை படிக்கிற போது இது ஒரு வாழ்க்கை வரலாறு என்ற அடிப்படையில் மட்டும் இல்லை ஒரு நாட்டினுடைய வரலாறு அங்கே இருக்கிற அரசியல் இயக்கங்களுடைய வரலாறு அந்த நாட்டு மக்களை அடக்கி ஆளுகிற அந்த கொடுங்கோல் ஆட்சியினுடைய அப்படிப்பட்ட வரலாறு அதை எதிர்த்து அங்கே நடைபெறக்கூடிய பலவிதமான கிளர்ச்சி எழுச்சி போராட்டங்களுடைய வரலாறு எல்லாவற்றையும் தொகுத்து ஏராளமான ஆவணங்களிலே இருந்து அவர் தொகுத்து எழுதியிருக்கிறார் அநேகமாக சேக்வேரா பற்றி நிறைய நூல்கள் ஆங்கிலத்திலே வந்திருக்கிறது நிறைய நூல்கள் தமிழிலே வந்திருக்கிறது நிறைய விவரங்கள் எல்லாம் அந்த நூலில் இருக்கிறது என்பதெல்லாம் உண்மைதான் ஆனால் அவருடைய குழந்தை பருவத்தில் இருந்து அவருடைய கடைசி நாள் அவர் துப்பாக்கியால் சுட்டு கொல்லுகிற வரைக்கும் கொலை செய்யப்படுகிற வரை அநேகமாக அவ்வளவையும் தத்ரூபமாக ஏதோ அவருடைய நினைவிலிருந்து எழுதுவதல்ல அல்லது கற்பனை செய்து எழுதுவதல்ல அது எல்லாவற்றிற்கும் ஆவணங்களை தேடி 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 தான் ஒரு இருபது ஆண்டு கால முயற்சிக்கு பிறகுதான் அந்த நூலை அவர் எழுதியிருக்கிறார் என்று சொல்வது உண்மையிலேயே ஒரு பெரிய ஆவணம் அந்த ஆவணத்தினுடைய கொஞ்சம் கூட அதனுடைய தன்மை குறைந்து விடாமல் அல்லது படிக்கிற போது இவ்வளவு ஆயிரத்தி முந்நூறு பக்கத்தை படிக்கிறோமே என்று அவருடைய சலிப்பு கொஞ்சம் கூட ஏற்படாமல் அதை தமிழில் தந்திருக்கிற பெருமைதான் மொழிபெயர்ப்பான தீபலட்சிடைய சிறப்பு என்பதை நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம்னா நாங்கள் கூட இந்த நூலை வெளியீடு நினைத்த போது எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை இங்கே கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கல ஏதோ ஒரு சின்ன புத்தகமாக இருக்க நம்ம வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம முந்தா நாள் கொண்டு வந்து ஒரு ஒரு கிலோ வெயிட்டில் இருக்கிற ரெண்டு புத்தகத்தை வாரியமாக கொடுத்துட்டார் இது எப்போ படிக்கிறது எப்போ பெருட்டி பார்க்கறது புரியாமல் தான் ஏதோ சில பக்கங்களை மட்டும் படிக்கிற முடியுது தான் அப்படி தான் முடிக்கிறது ஆனால் உண்மையில் அந்த நூலை எடுத்து விட்டால் அது கடைசியில் முடிகிற வரையிலும் நான் வைக்கணும் அதை முடிக்கணும் அல்லது வந்து வ நாளைக்கு படிச்சுக்கலான்னு வைக்கணும்னு தோண முடியாது பல மணி நேரங்கள் இரவு விழுந்து கூட படிக்கணுங்கிற அளவுக்கு அதனுடைய அந்த அந்த நடை கொஞ்சம் கூட சரிப்பு தட்டாமல் மொழிபெயர்ந்திருக்கிற தோழ லட்சுமி மிகுந்த பாராட்டுக்குரியவர் என்பதை நான் இங்கே சொல்லி விரும்ப தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் சொல்ல போனால் இந்த நூல் நான் ரெண்டு விஷயத்த மட்டும் சொல்ல விரும்புகிறேன் நூலில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லாரும் இங்கே பேச போகிறாங்க நான் திரும்ப திரும்ப அதையே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எல்லாத்தையும் நம்ம சொல்லி முடிச்சுட்டா சரி இவ்வளோ தான் இருக்கு பொருளுக்கு நீங்களும் அதை வாங்காமல் படிக்காமல் விட்டாலும் விட்டுருவீங்க அதனால் நான் சில விஷயங்களை மட்டும் அந்த நூலை சொல்லுவதோடு இந்த நூலை இப்போ படிப்பதன் மூலம் நாம் என்ன செய்ய போகிறோம் நம்முடைய ஏதோ ஒரு நம்முடைய நம்முடைய திருப்திக்கு ஒரு நூலை படிச்சுக்கிறோம் இருந்தால் அந்த நூலை படித்து எந்த பிரயோஜனமும் இருக்காது இந்த நூலை படிப்பதன் மூலம் இந்தியாவில் தமிழ்நாட்டிலே நாம் என்ன சாதிக்க விரும்புகிறோம் என்ன செய்யப்போகிறோம் என்பதை எண்ணிவது என்பது அதற்கான நம்முடைய கடமையில நம்மளை ஈடுபடுத்தி கொள்வதுதான் இந்த நூல் நம்முடைய உண்மையான அந்த பலன் நமக்கு கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் சொல்லப்போனால் சேக் வேறா முப்பத்தி ஒம்பது ஆண்டுகள் மட்டுமே தான் வாழ்ந்தார் முப்பத்தொம்பது வயதுங்கிறது ரொம்ப சாதாரண வயது அதில் எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது ஆண்டுகள் அவருடைய வாலிப பருவத்திலேயே போய்விடும் மீதி இருக்கிற முப்ப பத்தொம்பது ஆண்டு ஆனால் முப்பத்தி ஒம்பது ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த ஒரு இளைஞன் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற இளைஞர்களை ஈர்க்கிற ஒருவனாக மாறியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் எது என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு உலகத்தில் எந்த பக்கம் போனாலும் சரி இளைஞர்கள் சேக்கு பற்றி முழுமையாக புரிந்து கொண்டிருக்கிறார்தான் இல்லையா என்பது வேறு விஷயம் ஆனாலும் சேக்கு இன்றைக்கு தாங்கள் தாங்கள் சேகுவாரா தங்களுடைய இதயத்திலே நிறுத்தி கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஈர்ப்பு எங்கிருந்து வந்திருக்கிறது என்பதுதான் கேள்வி உண்மையிலேயே அப்படி அவருடைய வாழ்க்கை வரல அது கிட்டத்தட்ட அவர் பள்ளிக்கூடத்தில் பேசும் போது விருதுல சொன்னார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது கல்லூரியில் படிக்கிற போது அல்லது கல்லூரில் மருத்துவ படிப்பில் படித்து படித்து முடிக்கிற வரையில் அவர் ஒரு சாதாரண மாணவனைப் போல தான் எல்லா மாணவனுக்கும் எல்லா விதமான குணக்கெடு குணங்களும் அவர்களோட இருந்திருக்கிறது ஏதோ பிறக்கிற போதே புரட்சியாளராக பிறந்து விட்டார் பிறக்கிற போதே அப்படி அப்படியே வந்துட்டார்னு அர்த்தம் கிடையாது எல்லா மாணவர்கள் போலையும் தான் அவர் இருந்திருக்கிறார் ஆனால் படிப்படியாக அங்கே நடக்கிற கொடுமைகளை எல்லாம் புரிந்து கொண்ட பிறகுதான் அவர் அந்த மக்களுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அப்படிப்பட்ட முறையிலேயே அவர் அர்ப்பணித்துக் கொள்கிறார் அந்த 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 அனுபவங்களையெல்லாம் நிறைய விவரங்களோடு அவங்க எடுத்து சொல்லுவதை பார்க்கிற போது தான் நமக்கு உண்மையிலேயே பெருமையாக இருக்கு ஒரு விஷயம் நான் கடந்த ஆண்டு அவருடைய மகள் அலைதா குயரா அவர்கள் இங்கே வந்திருந்தார்கள் அவருக்கு பெரிய விழாவெல்லாம் நாங்கள் சென்னையில் ஏற்பாடு பண்ணோம் பல இடங்களில் ஏற்பாடு பண்ணோம் அவர் பேசுகிற போது அவர் சொல்லுகிற போது அவர் ஏற்கனவே கம்யூ விடுதலை அங்கே இருக்கிற மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஃபிடல் கேசவோடு போராட்டத்தில் கலந்து கொண்டு கியூபாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் புரட்சியை நடத்தி அங்கே ஒரு பொது உடைமை சமுதாயத்தை நிறுவி அந்த சமூகத்தினுடைய அந்த நாட்டினுடைய தொழிலா தொழில்துறை அமைச்சராக பதவியேற்று பல்வேறு தளங்களில் அந்த அரசியல அவர் நிர்வாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் உண்மையிலேயே ஒரு புரட்சிக்காரன் தன்னுடைய பணி இந்த நாட்டில் வந்தோம் நம்முடைய பணி முடிந்து விட்டது புரட்சி நடந்து விட்டது சோசலிசத்தை அமைத்து விட்டோம் எனவே இங்கே இருந்து நாம் நிம்மதியாக எல்லா வேலையும் செய்து கொண்டு நாம் எடுக்கலாம் என்று தான் எண்ணிருக்க முடியும் ஆனால் சேகுவாருடைய சிறப்பு என்னவென்று சொன்னால் இந்த நாட்டில் புரட்சி நடத்தி பொது சமூகம் அமைத்து விட்டாலும் லத்தீன் அமெரிக்க நாடு முழுவதும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய சுரண்டில் இருந்து விடுதலை பெறுகிற வரை நான் ஓய்வு பெற மாட்டேன் என்று சொல்லி ஃபிடல் ஃபிடல்கேஸ்டோவை நேரடியாக பார்த்து சொல்லிட்டு கூட அவர் விடுதலை பெறலை அவர் அந்த நாட்டை விடுபெறலை அந்த நிகழ்ச்சியை பற்றி அவர் சொன்னார் அந்த நிகழ்ச்சிகள சொன்னார் அவர் நள்ளிரவில் நள்ளிரவில் தூங்கி கொண்டிருக்கிற போது தன்னுடைய மனைவிக்கு ஒரு கடிதத்தை எழுதி வைத்து விட்டு தான் அந்த அவருடைய அந்த குழந்தையாக இருக்கிறவங்க தான் அன்றைக்கி வந்தாங்க அவருடைய மகளாக எதுவுமே அன்றைக்கி வந்தாங்க அந்த குழந்தை முழிச்சுட்டு கூட இல்லை அதை பார்த்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டார் அந்த அவருடைய தாயாருக்கு அவர் எங்கே காலையில் எஞ்சி பார்த்தா எங்கேன்னு தெரியாது அந்த நாட்டினுடைய கட்சியினுடைய தலைவராக அந்த நாட்டுடைய அதிபராக இருக்கிற ஃபிடல் கேஸ்டோவுக்கு அவர் எங்கே இருக்க போகிறார்னு தெரியாது ஃபிடல் கேஸ்டோவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு தன்னுடைய மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு தன்னுடைய குழந்தைகளை பற்றி அதில் சொல்கிறாரு தன்னுடைய தாயார் தந்தையாருக்கும் ஒரு கடிதத்தை எழுதி வைத்து விட்டு அவர் இரவோடு இரவாக புறப்பட்டு பொலிவியா போன்ற நாடுகளுக்கு சென்று விடுகிறார் நீங்கள் அந்த கடிதத்தினுடைய மொத்த சரத்து இல்லாமல் அந்த புத்தகத்தினை போட்டிருக்கிறார்கள் ஃபெடரல் கஸ்டோக்கு எழுதக்கூடிய கடிதத்தில் ஏன் அவர் அப்படி போகிறாருன்னா நான் இப்படி போகிறேன்னு சொன்னால் யாரும் இருக்க மாட்டான் யாரும் இவருக்கு விடை கொடுத்துருக்க மாட்டான் ஆகவே இவர்கிட்ட சொல்லிட்டு போறதை விட நம்முடைய பணிக்கு சொல்லாமலே போவது என்கிற அடிப்படையில் தான் அவர் வந்து சொல்லிட்டு போறார் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு அவருடைய குழந்தைகளுக்கு அவர் எழுதக்கூடிய கடிதத்தில் அவர் எழுதுறார் அதாவது அந்த குழந்தைகளுக்கும் மனைவிக்கு அவர் என்ன எழுதுறாருன்னா நல்ல போராளிகளாக வளருங்கள் இயற்கை மீது ஆதிக்கம் செலுத்தும் யுக்திகளை வெல்வதற்கு வெல்லக்கூடிய அளவுக்கு நன்றாக படியுங்கள் புரட்சி மட்டுமே மகத்தானது நாம் அனைவரும் தனி மனிதர்களாக இருந்து எந்த பலனும் மாற்றங்கள் எந்த பலனும் இருக்காது என்பதை உணருங்கள் அனைத்துக்கும் மேலாக எப்போதும் உலகின் எந்த எந்த ஒரு இடத்திலும் எவர் மீதும் இழைக்கப்படும் அநீதியை எதிர்க்கும் மனநிலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் அதை அதற்கான முயலுங்கள் என்று அந்த குழந்தைகளுக்கு எழுதுகிறார் அதாவது உலகத்தில் எந்த மூலையில் அநீதி ஏற்பட்டாலும் அதை எதிர்த்து கொள்கொழுக்க நீங்கள் பழகி கொள்ளுங்கள் என்று தான் அவர் சொல்கிறார் புரட்சி மட்டுமே பகத்தானது என்றுதான் கடைசியாக முடிக்கிறேன் அதே மாதிரி ஃபிடல் கேஸ்டோக்கும் எழுதுகிற கடிதம்லாம் படித்தீங்கன்னா ரொம்ப இன்னும் நீண்ட அது ஒரு ரெண்டு பக்கம் ரெண்டரை பக்கம் இருக்குது அந்த கடிதம் எனவே இப்படி தன்னுடைய தன்னுடைய குழந்தைகளை விட்டு தன்னுடைய மனைவியை விட்டு தன்னுடைய பழகிய நண்பர்களை விட்டு ஆட்சியில் இருக்கிறவங்களை விட்டு தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஃபெடரல் கோஸை விட்டு சக தோழர்களை விட்டு கூட இந்த நான் பகுதி முன் அந்த லத்தீன் அமெரிக்க நாடு முழுவதும் அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த லட்சியத்தோடு அவர் விடைபெற்று அங்கேருந்து போகிறார் மிருதுலா கூட சொன்னாங்க கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரை பொலிவியாவில் கைது பண்ணிடுறார் அந்த பள்ளிக்கூடத்தில் அவரை அடக்கி வச்சு அவர் வந்து கேள்வி கேட்குறாரு அவர் என்ன சொல்கிறாருன்னா எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்கள் கடைசியாக ஏதாவது சொல்ல வேணுமா அப்படின்னு நினச்சா என்ன சொல்லுங்கள் கடைசியாக அவர் என்ன சொன்னார்னா அமெரிக்காவில் சீக்கிரமாக மக்கள் புரட்சி செய்ய தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள் என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்கள் மறு திருமணம் செய்து கொண்டு அவர் மகிழ்ச்சியோடு வாழட்டும்னு சொல்லுங்கன்னு தான் சொல்றார் எனவே அந்த கடைசி நேரத்திலே கூட அவர் கேட்குறாரு நீங்கள் என்ன அர்ஜென்டைனா தானே ஏன் இங்கே வந்திருக்கீங்க நீங்கள் என்ன நாடு நான் அர்ஜென்டைனியன் நான் பொலிவியன் நான் கௌதமெல்லா சார்ந்தவன் நான் நட்டீன் அமெரிக்க எல்லாத்தையும் சார்ந்தவன் இந்த நான் இந்த மண் முழுவதும் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன் இந்த அவர் சொல் இதெல்லாம் ஏதோ சினிமாவில் வந்து வசனம் எழுதி கொடுத்து ஒருத்தர் பேசுறதில்லை ஒரு தனி அறையில் வைத்துக்கொண்டு அவருக்கு தெரியும் அடுத்த சில நிமிடங்களில் அவரை சுட்டு சாகடிக்க போகிறாங்கன்னு அவருக்கு தெரியும் இதெல்லாம் ஒன்றும் தெரியாதவர் அல்ல சேக்குவார் அந்த மரணத்தின் வாயில் நின்று கொண்டு கூட கொஞ்சம் கூட தளராமல் அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசுகிற குரல் கொடுக்கிற அவர்களுக்கு கொஞ்சம் கூட த படிந்து கொடுக்கிற அப்படிப்பட்ட உடல் உணர்வு தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற இளைஞர்களை ஈர்த்திருக்கிற ஒரு தலைவராக ஜே குயரா இன்றைக்கு வளர்ந்திருக்கிறார் என்பதை நம்மாலேயே பார்க்க முடிகிறது இன்றைக்கு லத்தீன் அமெரிக்க நாட்டில் இருக்கிற கியூ கியூபா ஃபெடரல் கெஸ்டோ தலைமை தாங்கி புரட்சியை நடத்தி அங்கே விடுதலை பெற்றிருக்கிற நாடு உலகத்திலேயே பல நாடுகளுக்கு ஒரு பெரிய சரித்திரம் இருக்கிறது வரலாறு இருக்கிறது ஆனால் கியூபாவினுடைய வரலாறு உலகமே திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய ஒரு வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த நாடு விடுதலை அடைந்த அன்றையிலிருந்து இந்து வரையிலே அமெரிக்க ஏகாதிபத்தியம் அதன் மீது தடை உத்தரவி போட்டிருக்கிறது கியூபாவோடு ஒரு நாடு வர்த்தகம் செய்ய வேண்டும் என்றால் கியூபாவுடைய பொருட்களை ஒரு நாடு வாங்க வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்கா அனுமதித்தால் மட்டும்தான் அந்த நாட்டோடு வர்த்தக உறவே கொள்ள முடியும் அப்படி உலகத்திலேயே கியூபாவை தனிமைப்படுத்தி அழித்துவிட வேண்டும் என்று அமெரிக்க ஏகா உலகத்தையே ஆட்டி படைத்திருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நாட்டை இன்றைக்கு மிரட்டி கொண்டிருக்கிறது ஆனால் வரலாறு என்ன சொல்லுகிறது ஒரு கோடிக்கு குறைவான மக்கள் தொகை கொண்டிருக்கிற அந்த நாடு வெறும் ஒரு கோடிக்கு குறைவாக மக்கள் தொகை கொண்டிருக்கிற ஒரு நாடு அமெரிக்காவிலிருந்து ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு அருகிலே இருக்கிற ஒரு நாடு உலக ஏகாதிபத்திய நாடுகள் எல்லாரும் அதை அடி அடிபணிய வேண்டும் அதை மிரட்டி பணிய வைப்பதற்கு முயற்சித்தால் கூட கியூபா வரலாறு இன்றைக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிர்த்து சவால் விடுகிற நாடாக இன்றைக்கும் வளர்ந்து கொண்டது தவிர அந்த நாடு அடிபிடிந்த வரலாறே கிடையாது உங்களுக்கு தெரியும் நம்ம நாட்டில் உலகத்தில் கொரோனா வந்தது எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனாலும் தெரியும் இந்தியாவில் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் என்கிறார்கள் அமெரிக்காவில் பல லட்சம் பேர் பிரிட்டன் ஜப்பானில் ஜெர்மனியில் பல லட்சம் பேர் இப்படி உலகத்தையே ஆட்டி படைத்த ஒரு கொரோனா நோய் அந்த கொரோனா என்கிற அந்த தொற்று அந்த கொரோனாவுக்கே கொரோனாவாக திகழ்ந்த ஒரு நாடு என்று சொன்னால் அது கியூபா நாடு என்கிற அந்த பெருமை ஒழுங்கு அந்த நாட்டில் அதிகப்படியாக அந்த நோய்க்கு இறந்து போனவர்கள் வெறும் நூறு பேர் இரநூறு பேர் என்கிறார்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாடுகளுக்கு தன்னுடைய நாட்டு மக்களை கொரோனா தொற்றிலிருந்து காப்பாற்றியது மட்டுமல்ல உலகத்தில் இருக்கிற பல நாடுகளுக்கு மருத்துவத்தை அனுப்பி மருத்துவர்களை அனுப்பி அமெரிக்கா அதை செய்யலை பிரிட்டனோ பிரான்சோ ஜப்பானோ போன்ற வல்லரசுகள்லாம் அதை செய்யலை நாங்கள் அடுத்த உலக வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கோம் சொல்கிற இந்தியா அதை செய்யலை ஆனால் அந்த சின்னஞ்சிறிய கியூபா நாடு தான் உலகத்தில் இருக்கிற பல நாடுகளுக்கு மூன்றாவது நாடுகளுக்கு மருத்துவர்களையும் அனுப்பி அந்த கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாத்து என்று சொன்னால் எந்த இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் எவ்வளவுதான் உலகத்தில் இருக்கிற ஏகாதிபத்திய நாடுகள் மிரட்டினாலும் சோசலிச பொருளாதாரம் பொது உடைமை சமூகம் என்பதை யாரும் அடிபணிய வைக்க முடியாது அந்த நாட்டு மக்களை பணிய விட முடியாது என்பதற்கு எடுத்து காட்டுதான் இன்றைக்கு எல்லா விதமான தேவைகளும் நிறைவடைந்திருக்கிற ஒரு நாடாக அந்த நாடு இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பொது உடனுடைய சிறப்பு அதுதான் ஒரு தொண்ணூறு கோ தொண்ணூ ஒரு கோடி மக்களை கொண்டிருக்கிற அந்த நாடே இப்படி சாதிக்க முடியும் என்று சொன்னால் நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்டிருக்கிற பெரும்பகுதி உழைப்பாளி மக்களை கொண்டிருக்கிற இந்திய நாடு ஒரு சோசியலிச நாடாக ஒரு பொது உடைமை நாடாக மாறும் என்று சொன்னால் உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி படைத்த நல்ல அரசாக வல்லரசாக இந்தியா அப்போதுதான் மாற முடியுமே தவிர கார்பரேட் கம்பெனிகளுடைய பெருத்த லாபத்தை ஈட்டுவதனாலே வல்லரசாக மாறிவிட முடியாது எனவே அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை அமைக்க வேண்டும் அவர் ஒன்றும் கம்யூனிஸ்ட் ஆதரவாளர்கள் அவருடைய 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 தந்தையார் சற்று முற்போக்கான கொள்கை கொண்டவர் என்பது வேறு தாயார் நிறைய படிப்பு அப்படி இருக்கிறதுங்கிறது வேறு ஆனால் வாழ்க்கை அனுபவத்திலே மக்களோடு மக்களாக இருந்து பழகிற போதுதான் அவரை எவ்வளவையும் கற்றுக்கொண்டு இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவராக சேகுவேரா அந்த ஃபெடல் கேசோ ஃபெடல் கேசோவுக்கும் அவருக்கும் இருக்கிற பலவிதமான பரிவர்த்தனைகள் உரையாண்டுகள் அந்த உரையில் இருக்கிறது அந்த நூலில் இருக்கிறது இப்படி நீங்கள் படிக்க படிக்க பார்த்தால் ஏராளமான விவரங்கள் ஏராளமான கருத்துக்களை கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஆவணமாக அது அற்புதமான ஒரு ஆவணமாக இருக்கிற நூல்தான் இன்றைக்கு அந்த நூல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஆகவே இதன் மூலம் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு என்று சொன்னால் இன்றைக்கு சேகுவாருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதன் மூலம் லத்தீன் அமெரிக்க நாடுகள் அவ்வளோ பெரிய கொடுமை இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு நிகரான கொடுமை தான் இன்றைக்கு இந்தியாவிலேயும் இருக்கிறது இன்னும் அதைவிட மோசமான கொடுமையை நோக்கி தான் இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ன இந்திய நாடு முன்னேறிவிட்டது என்ன வல்லரசாக என்ன நாட்டுடைய பொருளாதாரம் முன்னேறி கொண்டிருக்கிறது இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் வறுமையிலேயும் பசியிலேயும் பஞ்சத்திலேயும் பட்டினியிலேயும் வாழக்கூடிய மக்கள் கோடிக்கணக்கான மக்களாகத்தான் இருக்கிறார்கள் ஏகாதிபத்திய நாடுகள் நம் நாட்டை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏகாதிபத்திய மூலதனம் இந்தியாவை இன்றைக்கு கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய புள்ளி சொல்லுகிறது உலகத்திலே இருக்கிற பல நாடுகளை விட ஏற்றத்தாழ்வுகள் மிக அதிகமாக இருக்கிற நாடாக இந்திய நாடு இருக்கிறது ஒரு அஞ்சே அஞ்சு கார்பரேட் நிறுவனங்களுடைய மொத்த சொத்து இந்தியாவிலே இருபது சதமான சொத்துக்களை குவித்திருக்கிறார்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய ரெண்டு சதமான மூணு சதமான கார்பரேட் பெரும் பணக்காருடைய சொத்து மொத்த நாட்டினுடைய சொத்திலே சரிபாதிக்கும் மேற்பட்ட சொத்தாக மாறிப்போயிருக்கிறது எனவே இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பதெல்லாம் யாருடைய வளர்ச்சி என்பதுதான் கேள்வி எனவே இன்றைக்கு சேகுவாராய் பற்றி நாம் நினைவு கூறுகிற போது சேகுவாருடைய இந்த வாழ்க்கையை பற்றி நாம் எண்ணுகிற போது உண்மையிலேயே மனித சமூகத்துக்கான உண்மையான விடுதலை எப்போது கிடைக்கும் இன்றைக்கு இந்திய நாடு எப்படி இருக்கிறது பாராளுமன்றத்தில் பேச முடியல பாராளுமன்றத்தில் நான் பாராளுமன்றத்தில் எதையும் கேட்க முடியாது நாடு ஒவ்வொரு நாடும் முன்னேறி போய் கொண்டிருக்கிற இந்த காலத்திலே நம்முடைய நாடு பின்தங்கி பின்னேறி கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட நிலைமைதான் தான் வருகிறது இன்றைக்கும் சாதி மத சக்திகளுடைய ஆதிக்கம் கொடிகட்டி பறக்கிறது அம்பேத்கர் என்கிற பேரை அவமானப்படுத்துகிற அளவுக்கு தானே நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் இருக்கிறார் அதை நியாயப்படுத்தி தானே பிரதமர் பேசுகிறார் அதை நியாயப்படுத்தாத எல்லாரும் பேசுகிறார்கள் எனவே நாம் எதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சாதிய கொழுவை கட்டவிழ்த்து விடுகிற வறுமையும் பசியும் பஞ்சமும் தாண்டவம் ஆடுகிற கார்பரேட் முதலாளிகள் வேறு எந்த காலத்தையும் விட ஒரு பொற்காலம் போல இந்த நாட்டு மக்களை கொள்ளையடிக்கிற சுரண்டி கொடுக்கிற அப்படிப்பட்ட ஒரு சமூக அமைப்பு தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம் இன்னும் சொல்ல போனால் மோடி இன்றைக்கு ஆட்சிகளை வந்திருக்கிற மோடி அரசாங்கம் அவருடைய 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 நோக்கமெல்லாம் இந்தியாவில் இருக்கிற சாதாரண மக்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து எல்லா உரிமையும் பறித்து விட்டார்கள் எந்த உரிமையும் அடித்தட்டு மக்களுக்கு கிடையாது உழைப்பவருக்கு எந்த சலுகையும் கிடையாது ஒரு சங்கம் வைப்பதற்கே போராட வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில்தான் இந்த நாடு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் எனவே அப்படிப்பட்ட உழைப்பாளி மக்களை இன்றைக்கு ஒன்று திரள அப்படிப்பட்ட உழைப்பாளி மக்களை அணி விடாமல் சாதியாலும் மதத்திலாயும் பிரித்து இன்றைக்கு தக சண்டைகளை மூட்டி இரத்த ஆலை ஓட வைக்கிற அப்படிப்பட்ட நாடாகத்தான் இந்த நாடு மாறிக்கொண்டிருக்கிறது எனவே சேகுவாருடைய இந்த நூலை நாம் தமிழகத்திலே கொண்டு வருவதன் மூலம் இதை மேலும் மேலும் இளைஞர்களை வைப்பதன் மூலம் ஒரு அடிப்படை சமூக மாற்றத்திற்கு நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வதற்கு நாம் உறுதியேற்க வேண்டும் அப்படிப்பட்ட சேகுவேரா லெட்டின் அமெரிக்காவில் எதை சாதிக்க நினைத்தாரோ நாம் போய் லெட்டின் அமெரிக்காவில் போய் சாதிக்க முடியாது ஆனால் சேகுவேரா அங்கே சாதிக்க நினைத்ததை இன்றைக்கு இந்தியாவிலே சாதிக்க வேண்டிய அந்த மகத்தான கடமையை நாம் ஆற்ற வேண்டிய அப்படிப்பட்ட பணியிலே நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அதுதான் உண்மையிலேயே சேவை நாம் நினைவு கூறுகிற சேவுக்கு இந்த நூலை வெளியிட்டு அதன் மூலம் இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்ப நடத்துவதில் இருக்கிற உண்மையான அர்த்தமாகும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி அப்படிப்பட்ட பணியிலே அப்படிப்பட்ட பணிக்கு இளைஞர்களை ஈடுபடுத்துவதற்கு இந்த நூல் நிச்சயமாக ஒரு பெரிய ஆயுதமாக தெரியும் ஒரு வெடி ஒரு வெளியில் அடு கொண்டு முறை தான் வெடிக்கும் ஆனால் ஒரு புத்தகம் படிக்கிற போதெல்லாம் வெடிக்கும் என்று சொல்லுவார்கள் எனவே நிச்சயமாக இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தமிழ் சமூக இளைஞர்கள் மத்தியிலே இந்த நூல் படிக்க படிக்க இந்த நூலை இளைஞர்கள் மத்தியிலே கொண்டு போக கொண்டு போக இது ஏதோ ஒரு நாவலை படிப்பதல்ல இந்த ஒரு நூலை ஒரு இளைஞன் படித்தால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு கிளர்ச்சி ஏற்படும் ஒரு சிந்தனையிலே ஒரு மாற்றம் ஏற்படும் சமூகத்தை பற்றிய ஒரு புதிய சிந்தனை உருவாவதற்கு இந்த நூல் நிச்சயமாக ஒரு அடிப்படையாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி இந்த நூலை வெளியிட்டிருக்கிற பாரதி புத்தகாலயத்திற்கும் என்னுடைய சார்பிலேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலையும் நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் திருமா அவர்கள் வருவதற்குள்ளே நான் வினைவர வேண்டிய ஒரு எக்கட்டான நிலைமை இருக்கிறது என்ன இருந்தாலும் இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து களமா களமாட வேண்டிய இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளோ வேறுபல இயக்கங்களோ இருந்தாலும் இன்றைக்கு சமூகத்திலே ஒரு அடிப்படை மாற்றங்களை உருவாக்க வேண்டிய அப்படிப்பட்ட சிந்தனையை தூண்டுகிற இந்த நூலை அவர் வெளியிடுவது கூட ஒரு சால பொருத்தமான நிகழ்வாக அமையும் என்பதை நிலையத்தில் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம்